தாவரவியலின் தனித்துவமே, தன்மானத்தின் சிகரமே, எளிமையின் பிறப்பிடமே, எண்ணில்லா நற்குணமே, உன்னை மறவேனோ? நான் எழுதிய கவிதைக்கு அலங்காரம் தந்த அதிரூபனே, பண்பின் பரம்பொருளே, அன்பில் அதியனே, அறிவின் அகத்தியரே, ஆன்மீகத்தின் அருட்பெரும் ஜோதியே. பாரி இருந்திருந்தால் ஒரு கணம் திரும்பி பார்த்திருப்பான். பாரி முல்லையில் தேரில் படர விட்டான். நீயோ செடி கொடிகளை உன் கைகளில் தவழ விட்டாய். தகவல் தொடர்பியலில் தனி இடம் உனக்குண்டு. முகநூலில் உன் முகம் பதிக்காத இடமில்லை. புலனம் நீ இல்லை என்றால் சலனம் கொள்ளும். கணிப்பொறியில் கை தேர்ந்தவரே, எங்களால் மறக்க முடியுமா உங்கள் துறையில் நாங்கள் ஆடிய கரகத்தை? ஐயா தர்மரே, பல குரல்களின் ஒரு குரலாய் ஒரே ஒரு கேள்வி. உங்கள் இளமையின் ரகசியம் என்னவோ? அன்புடன் அஜிதா.